பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கிடாயில் நிற்கிது. இந்த கிடாயை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா? என்ன மாதிரி
ஒரு சிக்கலும் இல்லை.
காட்டியிருக்கிறோம். நாளை வந்து கிடாயில் வரும், பார்ப்போம். அங்கால வந்து எங்களை ஜஸ்னா தமிழன் வந்து அவர்கிட்ட ஃப்ரெண்ட் பொடியனோட திரியிறார், பதப்பட்டு திரியிறார் ஜஸ்னா தமிழன்.
வந்து சாதாரணமாக எங்களோட மக்களும் எங்களோட ஒரு உற்றார் உறவினரும் எல்லாரும் சந்தோஷமாக தான் செய்யணும். மற்றபடி இதில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் வந்து
யூடியூப்
இந்த நாங்கள் வருங்கால இதுகளை பற்றி
எல்லாத்தையும் சொல்லுங்க.
நாங்கள் பங்குதார
சொல்லுங்க, எல்லாம் ஃபுல்லாக சொல்லுங்க.
பாட்டு போட்டார்.
மாதிரி வளர்ப்புகளை பற்றி சொல்றீங்க.
இலந்தாட்டி வயிறு 4 வருஷமா தொடர்ந்து இப்போ அப்படியே
என்ன?
4 வருஷமா தொடர்ந்து விளையாட்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வெற்றி தான்.
இதுதான்.
வெற்றி தான்.
இது வளர்க்குறதுக்குண்டா எத்தனை வருஷம் என்ன மாதிரி?
எத்தனை வருஷம் வளர்த்துனீங்க?
ஏலத்தில் வாங்குறது இப்போ 7-8 லட்சம் வந்து ஏலத்தில் வாங்கி வளர்க்குறது நட்டம் தான். அப்புறம் வட்டினா 3 லட்சம் தான். ஏலத்தில் வாங்கி வளர்த்து வளர்க்குறது சாப்பாட்டுக்கு ஒரு விடாக்கு வளர்த்து முடிய 2 லட்சம் முடியும்.
இதே மாதிரி நீங்கள் போன வருஷம் காட்டுனீங்களா என்ன? இதே மாதிரி நெத்தியில மயிர் வந்தது பார்த்து நாங்கள்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ காசு முடியும் சாப்பாடு?
ஒரு நாளைக்கு ஒரு விடாக்கு 1000 ரூபா வரும்.
ரூபாய் ஃபுல்லாகவும் கூட.
இப்போ வந்து
ஃபுல்லாக என்ன
இது இப்போ வந்து என்ன நோக்கத்துக்கு நிற்கும்?
இது வந்து ரச்சி விலையாண்டா இது 3 ரூபா போகும்.
இறைச்சி
3 ரூபா என்ன?
இப்போ கட்டாமல் ஒரு இடத்துக்கு போகிறோம்டா 10 லட்சத்துக்கு மேலே.
இப்போ கோயிலில் வந்தோன்னே எத்தனை மணிக்கு கிடாயல் வெட்டுவாங்க?
நாளைக்கு எத்தனை மணி வரும்?
நாளைக்கு 7 மணிக்கு ஊர்வலத்தில் எல்லாம் பேண்டுகளோட போய்
ஆ,
ஆ
கொண்டாடுங்க.
கோயில்காரன்.
இந்த 8, 8:30க்கு வெட்டிடும்.
நீங்கள் எத்தனை மணிக்கு கொண்டு போவீங்க?
நாங்கள் ஒரு 6 மணிக்கு கொண்டு போவோம்.
இப்போ பாருங்க, இந்த அண்ணன் இந்த கிடை வந்து இதுதான்.
அதான் மாட்டேன்.
இது வந்து நாளைக்கு வந்து இளந்தாட்டி வைரவோயில் வந்து வேள்வி வந்து நடைபெறுகிறது. அதுக்காக தான் இந்த கிடாய்கள் கட்டி இருக்கிறாங்க. உண்மையிலேயே பாருங்க என்ன மாதிரி எல்லாம் செய்கிறாங்கன்னு. ஸ்பீக்கர் எல்லாம் கட்டி.
கடன் மேல
இப்போ வந்து நாங்கள் வந்த டைம் கொஞ்சம் பிந்திட்டு கொஞ்சம் முதல் நல்ல சனகமாக வந்து நின்றவங்க.
ஆக்களை காணல. நேரம் 12 மணி ஆகும்.
அவங்களும் நித்திரைக்கு போகத்தானே, நாளைக்கு வேலையில் இருக்கு. நாளை வந்து அவங்க ஒரு 5 மணி அப்படி ஒழும்பிடுவாங்க.
மாணிக்கம் அவர் வந்து கிராமத்துல பெரிய ஆளா.
இந்த அவரை பாருங்க,
அந்த சுவாமி சொன்னா தெரியும்.
பிளாக் கலர் ஷர்ட் ஒன்று யாரோ
அவரை தெரியும், அவரை தெரியும், ரெண்டு பேரையும் தெரியும்.
இவரேன் தெரியும்.
போன கிராமத்தே வந்து பட்டு அது நாங்கள் தான்.
நோமலா சொல்றீங்க.
கிடாயால சண்டை, கிடாயால வெளியே இல்லாம சண்டைக்கு வந்தது.
உங்களோட அங்க பிராமதே
அந்த அப்படியே பொறாமையல் போட்டியல் பொறாமை எல்லாம் இருக்கு.
அண்ணா இப்ப என்ன மாதிரி இந்த இதேண்ட இனம் எடுத்து வச்சிருப்பீங்களாண்ணே?
ஓ, என்ன தண்ணிக்கு
யார் அண்ணா?
அவர் மூஞ்சியை காட்டுறாரு இல்லையா?
அண்ணா ஓடுற கதைக்கிறார் இல்லையா? வெக்கப்படுறாரு சரியா கதைக்கிறாரு.
இல்ல, மெயினான விட்டுட்டீங்களாப்பா. சாமி அண்ணா மெயின்.
ஏரோ
இவரும் பிராம்பத்தேக்க வந்து ஃபேமஸான ஆள்.
பிராமதே கிடையாது. அவர் சொல்றாரு
TikTok ID mind baby bus bus TikTok ID.
அப்படியே காட்டுங்க உங்களோட இதை ஐடியா காட்டி விடுங்க, சப்போர்ட் பண்ணி விடுங்க.
ஐடியா காட்டுங்க உங்களோட. எல்லாரும் ஒருக்கா நம்ம இந்த ஐடியா பார்த்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. ம், okay.
Okay okay
Okay okay okay. தம்பி போடுற வீடியோவில் பாருங்க மறக்காம.
பாருங்க.
உங்களோட ஐடி என்ன? நீங்களும் செய்கிறீங்களே.
நண்பர் நட்பருக்கு திருப்பி நட்பை காட்டுங்க. நாங்கள் பழைய ரோட்டுக்காரவங்க.
அண்ணா கிடையாது பார்த்துட்டீங்களா?
இவரே கிடையாது.
நட்பு இவர் பார்த்துங்க. இவர் வந்து என்னோட பிரான்சிசியன் போர்ட்ல படிச்சுட்டு இருக்காரு.
கிடா பார்த்தானோ?
ஓகே, என்னோட ஃப்ரெண்ட் மட்டும் இல்லை.
சரி ஓகே
Bro okay bro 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 பார்த்துட்டீங்களா? Okay, thank you.
ஓகேயா.
Okay, இவரும் என்னோட ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கந்தவராஜாக்கள் நாங்கள் படிச்சிருக்கோம். என்னோட ஃப்ரெண்ட்.
ஓமண்ணா வாங்க.
செய்கிறாங்களே உங்களுக்கு.
டிக்டாக் இல்லையாப்பா?
தம்பி வாங்க தம்பி, வீடியோ.
காட்டு வழி விளங்காது, நானே வெளியில சொல்லிக் கொள்றேன். மக்கள் வந்து தொகையா வந்தோண்டே இருக்கிறாங்க. மக்கள் வெள்ளம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கிடாய்களை பார்க்க போகிறோம். இப்போ கோயிலுக்கிட்ட தான் அந்த கிடாய்கள் கட்டி இருக்கு.
எல்லா கிராமையும் வாங்க காட்டுறோம்.
எல்லாமே நல்ல பெரும் பெரும் கிடாயெல்லாம் 10 லட்சம் 15 லட்சத்துக்குள்ள போகிற கிடாயெல்லாம்.
10 லட்சம் ரூபா, 15 லட்சம் ரூபா கூட
அதாவது வந்து பெரும்பள்ளி ஒரு 150 கிடாய்க்கு கிட்ட கட்டுவாங்க.
நாளைக்கு வரும் கோயிலுக்கு.
நாளைக்கு நாங்கள் இந்த காணொலியில் முக்கியமான கிடாயெல்லாம் எடுத்து போடுவோம். முக்கியமான என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுவோம். மறக்காம பாருங்க. இன்றைக்கு இரவு 12 மணிக்கு எல்லாம் போட்டுருவோம்.
மற்றது நாளைக்கு விடிய போகும்.
மற்ற நாளை விடிய போடுவோம். இப்போ அவங்கள இடத்துல இருந்து கதைக்கெல்லாம் என்னென்னா ஸ்பீக்கர் சவுண்டுகள் அது வந்து வீடியோவுக்கு காப்பிரைட் அது இப்படி கேட்க வேண்டியபடியாக அந்த கதையெல்லாம் நாங்கள் எடுக்கல. இது வந்து நாராயணர் கோயில் பாருங்க.
இந்த ஆண்டனி ஒரு ஆள் தான்டா, ஆனா 1000 பேருக்கு சமம். உன் சாம்ராஜ்யத்தையே அழிச்சிட்ட, உன் சாம்ராஜ்யத்தையே அழிச்சிட்ட.
இசை ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் தமது அன்பு கவலம் நல்வணக்கங்களை தெரிவிக்கின்றார்கள். தவம் சவுண்ட்ஸ்.
தோற்காதா? வெறும் மனித மந்தையை வைத்துக் கொண்டு மிரட்டுகிறான். பீரங்கியின் பலம் அவனுக்கு தெரியாது. பீரங்கியின் பலம் அவனுக்கு தெரியாது. பீரங்கியின் பலம் அவனுக்கு தெரியாது.
இசைப்பிரியர்களே, எங்கள் விழா அமைப்பாளர்களே, எங்கள்